திருச்செந்தூர் முருகர் கோயில மாதிரி பெரிய பெரிய கோயில்லாம் நம்ம ஊருக்குள்ள நிறைய இருக்கு. ஆமா, நானும் ஒரு சில கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த கோயிலெல்லாம் எப்படி சாமியை கும்பிடணும்னு நம்ம தாத்தா பூட்டன் காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு கோயில பிள்ளையாரப்பா, இந்த பக்கத்துல முருகர், கொடிமரம், பலிபீடம், உள்ள எந்த சாமி இருக்கோ அந்த சாமியோட வாகனம், அவ்வளத்தையும் கும்பிட்டு தான் சாமியை பார்க்க போனோம் தலைவாசல் வழியா உள்ள. ஆனா இப்ப அப்படியா சாமியை கும்பிடுதோம்? அங்கங்க கம்பி நாட்டி விட்டாச்சு, வேலி போட்டாச்சு. ஏய், சாமியை கும்பிட்டு எந்த வாசல் வழியா வெளியே போகணுமோ அந்த புற வாசல் வழியா தான் உள்ள சாமியை கும்பிட அனுப்புதாங்க. சாமியை கும்பிட எந்த தலைவாசல் வழியா உள்ள போகணுமோ அந்த தலைவாசல் வழியா தான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுதாங்க. சாமியை கும்பிட்டு எல்லா கோயிலையும் வலமா சுத்தணும், சோத்தங்கை பக்கமா சுத்தணும். ஆனா இங்க நொட்டகை பக்கமா தான் சுத்தணும். சுத்தி மறுபடியும் நொட்டகை பக்கமா வந்து வெளியே வரணும். இப்படி எல்லாம் சாமியை கும்பிட்டா நமக்கு பாவம் தான் வந்து சேரும். இந்த பாவம்லாம் ஏழையில் ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவம் தீராது. நம்ம கஷ்டத்தை புறவாசல் வழியா போய் உள்ள போய் சாமிகிட்ட சொன்னாலும் சாமியும் காது கொடுத்து கேட்காது. பாவத்தை மட்டும்தான் சேர்த்துட்டு வாரோம். இது ஒரு பெரியவர் சொன்னாரு, அதை எனக்கு அந்த பாவத்தை நானும் பண்ணிட்டேனேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்படி பண்ணி சாமி கும்பிடணும்னா வெளியே கோபுரத்தை கும்பிட்டு வாங்க. அதுனா கோயிலுக்கு கிழக்குடி ஒரு தொண்டு போட்டிருக்காங்க, அந்த தொண்டுல போய் நின்று சாமியை கும்பிடுங்க. எல்லா கோயிலையும் தான் சொல்லுது. பெரியவங்க சொல்லி வச்ச முறைப்படி சாமி கும்பிடுறதுக்கு வழி இல்லைன்னா போகாதீங்க, கோபுரத்துல கும்பிட்டுட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன முன்னால 10 வருஷத்துக்கு முன்னால திருச்செந்தூர் சாமியை சும்மா பார்த்துட்டு வந்தோம். பக்கத்திலே என்ன பெத்த ஐயா பரமசிவன் பஞ்சலிங்கமா இருக்காரு, அவரெல்லாம் சும்மா கும்பிட்டு வந்தோம். இப்ப அவரை அடைச்சு போட்டாச்சு, அவரை செயல்ல வச்சாச்சு. சாமிலாம் கோயில இருக்காரா இல்ல ஓடி போயிட்டாரா தெரியல. என்ன திருச்செந்தூர்ல இருக்க முருகர் தான் சாமி கும்பிடணுமோ? ஊர்ல இருக்க முருகர் அருள் தர மாட்டாரோ? அப்படியே மீறி நம்ம சாமி கும்பிட திருச்செந்தூர் போனாலும் கோபுர தரிசனம், கடற்கரை தண்ணியை தான் தலையில தூக்கிட்டு வருவானே தவிர உண்மை கோயில் உள்ள போக முடியும். கஷ்டத்தை சொல்லதுக்கு தான் சாமிகிட்ட போனோம். கஷ்டப்பட்டு சாமியை பார்க்கண்டா அந்த சாமி நமக்கு அருள் தரவே வேண்டாம். அப்படி ஒரு அருள் போயன் சாமி.